ஓம் சாந்தி. நம்ம எல்லாரும் அவ்யக்த முரளியை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த நான்கு விஷயங்களை ப்ராக்டிஸ் செய்யறதுனால ஸ்பிரிச்சுவல் மெமரி மாஸ்டரா மாற முடியும். Murali is my friend. I am master Muralidhar. I trust my memory. My memory supports me. Murali is my friend. I am master Muralidhar. I trust my memory. My memory supports me. இன்றைய முரளி தேதி 15/3/1985. தலைப்பு: கடின உழைப்பிலிருந்து விடுபடுவதற்கான சுலபமான வழி, நிராகார சொரூபத்தில் நிலைத்திருப்பது. பாப்தாதா குழந்தைகளின் அன்பின் காரணமாக சப்தத்திலிருந்து விலகி நிர்வாண நிலையிலிருந்து சப்தத்தில் வருகிறார். எதற்காக? குழந்தைகளை தனக்கு சமமாக நிர்வாண நிலையின் அனுபவத்தை செய்ய வைப்பதற்காக, நிர்வாண இனிமையான இல்லறத்திற்கு அழைத்து செல்வதற்காக. நிர்வாண நிலை எந்த தீய எண்ணமும் இல்லாத நிலை. நிர்வாண நிலை விகாரங்கள் அற்ற நிலை. நிராகார நிலையிலிருந்து சாக்கார, அதாவது உடல் சொரூபமானவர் ஆகி சப்தத்தில் வருகிறார். உடலில் வந்த பொழுதும் உடலற்ற நிலையின் நினைவு எப்பொழுதும் நினைவில் இருக்கிறது. நான் உடலற்றவன், உடலின் ஆதாரத்தை எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உடலில் இருந்த பொழுதும் உடலற்ற நிலையின் நினைவில் இருப்பது என்பதுதான் உடலற்றவராக இருப்பது. உடல் மூலமாக பேசுகிறேன், காரியத்தையும் செய்கிறேன். உடலின் ஆதாரத்தை எடுத்த போதிலும் உடலற்ற சொரூபத்தை மறக்காதீர்கள். நீங்கள் மறக்கிறீர்கள். எனவே நினைவு செய்வதற்கு கடினமாக இருக்கிறது. எப்படி உலக வாழ்க்கையில் தன்னுடைய உடல் சொரூபம் இயல்பாகவே நான் இன்னார் மற்றும் நான் இன்னார், இந்த நேரம் இந்த காரியம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பது நினைவில் இருக்கும். செய்யும் காரியம் மாறும், ஆனால் நான் இன்னார் என்பது மாறுவதில்லை, மறப்பதும் இல்லை. அதேபோல் நான் உடலற்ற ஆத்மா என்ற இந்த உண்மையான சொரூபத்தை எந்த காரியம் செய்து கொண்டிருந்த போதிலும் இயல்பாக மற்றும் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுது ஒரு தடவை நினைவில் வந்து விட்டது என்றால் நான் உடலற்ற ஆத்மா என்று அறிமுகம் கிடைத்து விட்டது. அறிமுகம் என்றால் ஞானம். அப்படி ஞானத்தின் சக்தி மூலமாக சொரூபத்தை தெரிந்து கொண்டீர்கள். தெரிந்து கொண்ட பிறகு எப்படி மறக்க முடியும்? எப்படி ஞானத்தின் சக்தி மூலம் உடல் உணர்வை மறக்க வைத்தாலும் மறக்க முடிவதில்லை. அப்படியானால் இந்த ஆன்மீக சொரூபத்தை எப்படி மறக்க முடியும்? எனவே தன்னைத்தானே கேளுங்கள். தன்னைத்தானே கேளுங்கள் மற்றும் பயிற்சி செய்யுங்கள். நடைமுறையில் காரியங்கள் செய்து கொண்டே உடலின் ஆதாரத்தை எடுத்து இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்ற நினைவு இருக்கிறதா என்று சோதனை செய்யுங்கள். இயல்பாகவே தீய எண்ணம், உடலற்ற நிலை, தடையற்ற நிலை சுலபமாகவே இருக்கும். கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். எப்பொழுது நீங்கள் அடிக்கடி மறக்கிறீர்களோ அப்பொழுதுதான் கடின உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. பிறகு நினைவு செய்வதற்கும் கடின உழைப்பு தேவைப்படுகிறது. எனவே ஏன் மறக்கிறீர்கள்? நீங்கள் யார்? உடலா அல்லது உடலற்ற ஆத்மாவா என்று பாப்தாதா கேட்கிறார். நீங்கள் உடலற்ற ஆத்மாக்கள் தானே? அப்படியானால் உடலற்றவராக இருந்த போதிலும் ஏன் மறந்து விடுகிறீர்கள்? உண்மையான சொரூபம் மறந்து விடுகிறது. எனவே போலியானது வந்து விடுகிறது. சில நேரம் பாப்தாதாவிற்கு குழந்தைகளை பார்த்து மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. தன்னைத்தான் மறந்து விடுகிறார்கள். மேலும் மறந்த பிறகு என்ன செய்கிறார்கள்? மறந்த மிகவும் நொந்து போகிறார்கள். எப்படி தந்தையையும் அன்போடு உடலற்ற நிலையிலிருந்து உடலில் வரவேற்று அழைத்து வர முடியும் என்றால், யார் மீது அன்பு இருக்கிறதோ அவர் மாதிரி உடலற்ற நிலையில் நிலைத்திருக்க முடியாதா? பாப்தாதாவிற்கு குழந்தைகள் கடுமையாக உழைப்பதை பார்க்க முடியாது. மாஸ்டர் சர்வசக்திவானா அல்லது உழைப்பாளியா? நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான், அனைத்து சக்திகளின் எஜமானன். எந்த சக்தியை எந்த நேரத்திலும் நல்ல எண்ணத்தோடு வரவழைத்தீர்கள் என்றால் அந்த சக்தி எஜமானர்கள் உங்கள் எதிரில் ஆஜர் ஆகிவிடும். அந்த மாதிரியான எஜமானன் யாருக்கு, அதாவது எந்த சக்தியை அழைத்தாலும் அந்த சக்தி சேவாதாரியாக இருக்கிறதா? மேலும் கடுமையாக உழைப்பவரா அல்லது நல்ல எண்ணத்தோடு ஆஜரிடுபவரா? என்ன செய்வீர்கள்? நீங்கள் ராஜாதான் இல்லையா அல்லது பிரஜையா? பொதுவாகவே நல்ல தகுதியான குழந்தை இருக்கிறார் என்றால் அவரை என்னவென்று கூறுவார்கள்? ராஜா குழந்தை என்றுதானே கூறுவார்கள். அப்படியானால் நீங்கள் யார்? நீங்கள் ராஜா குழந்தைகளா அல்லது அடிமை குழந்தைகளா? நீங்கள் அதிகாரி ஆத்மாக்கள் தானே. இந்த சக்திகள், இந்த குணங்கள் இவை அனைத்தும் உங்களுடைய சேவாதாரிகள். வரவழையுங்கள், உடனே ஆஜராகிவிடும்.
யார் பலவீனமாக இருப்பாரோ அவருக்கு சக்திசாலியான ஆயுதங்கள் இருந்த போதிலும் பலவீனத்தின் காரணமாக அவர் தோல்வியடைந்து விடுவார். நீங்கள் பலவீனமானவரா என்ன? நீங்கள் பலம் நிறைந்த குழந்தைகள்தான் இல்லையா? சர்வ சக்திவானின் குழந்தைகள் பலவீனமாக இருக்கின்றார் என்றால் அனைவரும் என்ன கூறுவார்கள்? நன்றாக இருக்குமா? எனவே வரவழைக்க ஆணையிட கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் சேவாதாரிகள் யாருடைய ஆணையை ஏற்று நடப்பார்கள்? யார் எஜமானனாக இருப்பாரோ அவருடைய ஆணையை தான் ஏற்று நடப்பார்கள். எஜமானன் அவரே சேவாதாரி ஆகிவிட்டார், கடும் உழைப்பு செய்பவராக இருக்கின்றார் என்றால் சேவாதாரியாகிவிட்டார் இல்லையா? மனதின் கடும் உழைப்பிலிருந்து இப்பொழுது விடுபட்டு விட்டீர்கள். உடலால் உழைக்கும் யக்ஞ சேவை வேறு விஷயமாகும். அதுவும் யக்ஞ சேவையின் மகத்துவத்தை தெரிந்து கொண்டதினால் கடும் உழைப்பாக அனுபவம் ஆகாது. மதுபனில் எப்பொழுது தொடர்பில் இருக்கும் ஆத்மாக்கள் வருகிறார்கள் மற்றும் பார்க்கிறார்கள். இத்தனை அதிக எண்ணிக்கையில் ஆத்மாக்களுக்கு உணவு தயாரிக்கப்படுகிறது, மேலும் அனைத்து காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து பார்த்து இவர்கள் இந்த அளவு கடினமான வேலையை எப்படி செய்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய காரியம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஆனால் செய்பவர்கள் அந்த மாதிரி பெரிய காரியத்தையும் என்னவென்று நினைக்கிறார்கள்? சேவையின் மகத்துவத்தின் காரணமாக இதுவோ அவர்களுக்கு விளையாட்டாக ஆகிறது, கடும் உழைப்பாக ஆவதில்லை. அந்த மாதிரி மகத்துவத்தின் காரணமாக தந்தை மீது இருக்கும் அன்பின் காரணமாக கடும் உழைப்பின் நிலை மாறிவிடுகிறது. அதேபோல் மனதின் உழைப்பிலிருந்து விடுபடுவதற்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. துவாபர யுகத்திலிருந்து தேடுவதில், துடிப்பதில், அழைப்பதில் மனதால் உழைத்து வந்திருக்கிறீர்கள். மனதின் உழைப்பின் காரணமாக பணம் சம்பாதிப்பதின் வேகம் கடுமையாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்று யாரிடம் கேட்டாலும் என்ன கூறுகிறார்கள்? பணம் சம்பாதிப்பது என்பது நினைத்தால் சித்தி வீட்டிற்கு செல்வது போல் சாதாரண விஷயம் இல்லை.
மனதின் உழைப்பின் காரணமாக பணம் சம்பாதிப்பதிலும் உழைப்பு அதிகரித்து விட்டீர்கள். மேலும் உடலில் நோய் வந்து விட்டது. எனவே உடலால் செய்யும் காரியத்திலும் கடும் உழைப்பு இருக்கிறது. மனதிற்கும் உழைப்பு, பணத்திற்கும் உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த அளவு மட்டுமில்லை, ஆனால் இன்று குடும்பத்திலும் அன்பாக நடந்து கொள்வது கடினமாக இருக்கிறது. ஒரு நேரம் ஒருவர் கோபப்படுகிறார், மறுநேரம் இன்னொருவர் கோபப்படுகிறார். பிறகு இவர்களை சமாதானம் செய்வதற்கு கடினமாக இருக்கிறது. இன்று உன்னுடையவர் நாளை உன்னுடையவர் இல்லை, பிரிந்து சென்று விடுகிறார். அந்த மாதிரி அனைத்து விதமான கடின உழைப்பு செய்து களைப்படைந்து விட்டீர்கள் இல்லையா? உடலால், மனதால், பணத்தினால், சம்பந்தத்தினால் அப்படி அனைத்திலும் கடின உழைப்பு அடைந்து விட்டீர்கள். பாப்தாதா முதலில் மனதின் கடின உழைப்பை அகற்றி விடுகிறார். ஏனென்றால் மனம்தான் விதை. மனதின் கடின உழைப்பு உடலின் பணத்தின் கடின உழைப்பை அனுபவம் செய்ய வைக்கிறது. எப்பொழுது மனம் சரியாக இருக்கவில்லை என்றால், ஏதாவது காரியம் செய்ய வேண்டியதாக இருந்தது என்றால் இன்று இது நடக்காது என்று கூறுவார்கள். நோய் அற்றவராக இருக்க மாட்டார். ஆனால் தனக்கு 103 டிகிரி காய்ச்சல் இருப்பதாக நினைப்பார். அந்த மாதிரி மனதின் கடின உழைப்பு உடலின் கடின உழைப்பை அனுபவம் செய்ய வைக்கிறது. பணத்தினால் அதே மாதிரிதான். மனம் கொஞ்சம் சரியாக இருக்காது, ஆனால் மிகவும் அதிக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்று கூறுவார்கள். சூழ்நிலை மிக மோசமானது, சம்பாதிப்பது மிகவும் கடினம் என்று கூறுவார்கள். மேலும் எப்பொழுது மனம் குஷியாக இருக்கிறது என்றால் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று கூறுவார். வேலை அதேதான் இருக்கும், ஆனால் மனதின் உழைப்பு பணத்தின் உழைப்பையும் அனுபவம் செய்ய வைக்கிறது. மனதின் பலவீனம் வாயு மண்டலத்திலும் பலவீனத்தை கொண்டு வருகிறது. பாப்தாதாவிற்கு குழந்தைகளின் மன கஷ்டத்தை பார்க்க முடியாது. 63 ஜென்மங்களில் கடுமையாக உழைத்திருப்பீர்கள். இப்பொழுது ஒரு ஜென்மம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஜென்மம், அன்பின் ஜென்மம், பிராப்திகளின் ஜென்மம், வரதானங்களின் ஜென்மம், உதவி பெறுவதற்கும் உதவி கொடுப்பதற்குமான ஜென்மம் இருந்து இந்த ஜென்மத்தில் ஏன் கடின உழைப்பு இருக்கிறது?
எனவே இப்பொழுது கடின உழைப்பை அன்பாக மாற்றுங்கள், மகத்துவத்தை தெரிந்து அழித்து விடுங்கள் என்று பாப்தாதா அவர்களுக்குள் மிகவும் உரையாடல் செய்து கொண்டிருந்தார்கள். குழந்தைகள் கஷ்டப்படுவதை பார்த்து என்ன செய்கிறார் என்று பாப்தாதா புன் சிரிப்பு செய்து கொண்டிருந்தார். மனதின் கடினம் காரணமாக என்ன ஆகிறது, என்ன செய்கிறார்கள் என்று நினைத்து புன்முறுவல் இட்டு கொண்டிருந்தார். உடல் ஊனமுற்ற குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார்கள். சில நேரம் குழந்தைகளுக்கு வாய் இருக்காது, சில நேரம் காது இருக்காது, சில நேரம் கை இருக்காது. அந்த மாதிரி வீணானதின் வம்சாவளிகளை மிக அதிகம் பெற்று கொள்கிறார்கள். மேலும் பிறகு எவற்றை பெற்று கொண்டார்களோ அவற்றை என்ன செய்வது? அவற்றை வளர்க்கும் காரணத்தினால் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த மாதிரியான படைப்பை படைத்த காரணத்தினால் அதிகமாக உழைத்து களைப்படைந்து விடுகிறார்கள், மனம் உடைந்து விடுகிறார்கள். மிகவும் கடினமாக அனுபவம் ஆகிறது. நல்லதுதான், ஆனால் மிக கடினமானது. விடவும் விரும்புவதில்லை, பறக்கவும் விரும்புவதில்லை. எனவே என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது? நடக்க வேண்டும். நடப்பதிலேயே அவசியம் கடினம் இருக்கும் தானே. எனவே இப்பொழுது பலவீனமான படைப்புகளை படைப்பதை முடிவு கட்டினீர்கள் என்றால் மனதின் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். சிரிப்பூட்டும் விஷயம் என்ன கூறுகிறார்கள்? இந்த படைப்பை ஏன் படைத்தீர்கள் என்று தந்தையை கேட்கின்றார்கள். அதற்கு எப்படி இன்றைய நாட்களின் மனிதர்கள் என்ன செய்வது, ஈஸ்வரன் கொடுத்து விடுகிறார் என்று கூறுகிறார்கள் இல்லையா? பழியை ஈஸ்வரன் மீது போட்டு விடுகிறார்கள் இல்லையா? அதே போல் இந்த வீணான படைப்பின் மீது என்ன கூறுகிறார்கள்? நாங்கள் விரும்புவதில்லை, ஆனால் மாயா வந்து விடுகிறது. எங்களுடைய விருப்பம் இல்லை, ஆனால் நடந்து விடுகிறது. எனவே சர்வ சக்திவான் தந்தையின் குழந்தைகள் எஜமானன் ஆகுங்கள், ராஜா ஆகுங்கள். பலவீனம் என்றால் அடிமையான பிரஜை, எஜமானன் என்றால் சக்திசாலியான ராஜா. எனவே எஜமானன் ஆகி வரவழையுங்கள். சுய நிலையின் சிரேஷ்ட சிம்மாசனத்தில் அமருங்கள். சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு சக்தி என்ற சேவாதாரிகளை வரவழையுங்கள். ஆணையிடுங்கள். உங்களுடைய சேவாதாரி உங்களுடைய ஆணைப்படி நடக்கவில்லை என்று இருக்கவே முடியாது. பிறகு என்ன செய்வது?
சகித்து கொள்ளும் சக்தி இல்லாத காரணத்தினால் கடின உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்று கூற மாட்டீர்கள். உள் அடக்கும் சக்தி குறைவாக இருக்கிறது, எனவே அந்த மாதிரி ஆனது என்று கூற மாட்டீர்கள். உங்களுடைய சேவாதாரி நேரத்தில் காரியத்தில் வரவில்லை என்று சேவாதாரிக்கு என்ன ஆனது? காரியம் முடிந்து விட்டது, பிறகு சேவாதாரி வருகிறார் என்றால் என்ன ஆகும்? யாருக்கு நேரத்தின் மகத்துவம் இருக்கிறதோ அவருடைய சேவாதாரியும் நேரத்தின் மகத்துவத்தை தெரிந்து ஆஜராகி விடுவார். எனவே என்ன செய்ய வேண்டும்? சிம்மாசனத்தில் அமர்வது நல்லதா அல்லது கடின உழைப்பு செய்வது நல்லதா? இப்பொழுது இதில் நேரம் கொடுப்பதற்கான அவசியம் இல்லை. கடின உழைப்பு செய்வது சரியாக இருக்கிறதா அல்லது எஜமானன் ஆவது சரியாக படுகிறதா? எது நன்றாக இருக்கிறது? இதற்காக இந்த ஒரு பயிற்சியை மட்டும் எப்பொழுதும் செய்து கொண்டே இருங்கள் என்று ஏற்கனவே கூறினோம் இல்லையா? உடல் அற்றவனாக இருக்கும் நான் உடலின் ஆதாரத்தினால் காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். செய்ய வைப்பவனாகி கர்ம இந்திரியங்கள் மூலம் செய்ய வையுங்கள். தன்னுடைய உடலற்ற உண்மையான சொரூபத்தை நினைவில் வைத்தீர்கள் என்றால் உண்மையான சொரூபத்தின் குணங்கள் சக்திகள் இயல்பாகவே வெளிப்படும். எப்படி சொரூபம் இருக்குமோ அதே போல் குணம் மற்றும் சக்திகள் இயல்பாகவே காரியத்தில் வருகின்றன. எப்படி கன்யா எப்பொழுது தாய் ஆகிவிடுகிறாள் என்றால் தாயின் சொரூபத்தில் சேவை, பாவனை, தியாகம், அன்பு, களைப்பற்ற சேவை ஆகி குணங்கள் மற்றும் சக்திகள் இயல்பாகவே வெளிப்படுகிறது தானே. எனவே அனாதி அழியாத சொரூபத்தின் நினைவு இருப்பதினால் இந்த குணங்கள் மற்றும் சக்திகள் இயல்பாகவே வெளிப்படும். எப்படி சொரூபத்தின் நினைவு உன்னத நிலையை தானாகவே உருவாக்கும். என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டீர்களா? கடின உழைப்பு என்ற வார்த்தையை வாழ்க்கையில் இருந்து அகற்றி விடுங்கள். உழைக்கும் காரணத்தினால் கடினமாக அனுபவம் ஆகிறது. கடின உழைப்பு முடிந்து விட்டது என்றால் கடினம் என்ற வார்த்தையும் தானாகவே அகன்றுவிடும். நல்லது. எப்பொழுதும் கடினத்தை சுலபமாக ஆக்கக்கூடிய, கடின உழைப்பை அன்பில் மாற்றம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் சுய சொரூபத்தின் நினைவு மூலமாக சிரேஷ்ட சக்திகள் மற்றும் குணங்களை அனுபவம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் தந்தைக்கு அன்பின் பிரதிபலனை கொடுக்கக்கூடிய, தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய, எப்பொழுதும் சிரேஷ்ட நிலை என்ற சிரேஷ்ட ஆசனத்தில் அமர்ந்திருந்து எஜமானன் ஆகி சேவாதாரிகள் மூலம் சேவைகளை செய்ய வைக்கக்கூடிய ராஜா குழந்தைகளுக்கு, எஜமானன் குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஓம் சாந்தி.